ஒரு சில மாவட்டங்கள்ல மாலை மற்றும் இரவு நேரத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமா பதிவாகிட்டு இருக்கு. சில மாவட்டத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கு. இரவு அல்லது நள்ளிரவுல பரவலாக மிதமான மழை மட்டும் பதிவாகிறது. சில மாவட்டங்கள்ல காலையிலயும் மழை பெய்யறது கிடையாது, இரவு நேரங்களிலும் மழை பெய்யறது கிடையாது. எங்களுக்கு மழையே வர்றதில்லைங்க அப்படின்னு ஒரு சில மாவட்டங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்த்துடலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மறக்காம யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய நாட்கள்ல நிறைய பகுதிகளில் நம்ம கனமழை நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காகவே நம்ம கொடுக்கப்பட்டு வருது. குறிப்பாக கடந்த சில நாட்களாக ஒரு 12 மாவட்டத்திலிருந்து 15 மாவட்டங்கள் வரைக்கும் பரவலாக நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் பதிவாயிருக்கு. வடக்கே ஒரு பக்கம் மழை வந்தாலும் தெற்கே எங்களுக்கு மழையே காணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுல குறிப்பா அந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகள், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி சரியான மழை பொழிவு இல்லை. அதைத் தொடர்ந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல்ல சில சமயங்கள்ல விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு பரவலாக மழை கிடைக்குது. சில சமயங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கு. எப்படி இருந்தாலும் போதுமான மழை பொழிவு இந்த பகுதிகளுக்கும் இல்லை அப்படிங்கிறதையும் நீங்க தெரியப்படுத்தியிருந்தீங்க. இவை எல்லாற்றுக்குமே நமக்கு வந்து முடிவு கட்டுற விதமாக வரக்கூடிய செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து எந்தெந்த பகுதிகளில் மழை சரியாக இல்லையோ அந்தந்த பகுதிகளில் மழை பொழிவானது ஆரம்பிச்சிடும். அதனால தேதிகள் நீங்க மறக்காம குறித்து கொள்ளுங்க. இந்த தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் வருகிற செப்டம்பர் 28 முதல் படிப்படியாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் கனமழையும் கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால தென் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை கண்டிப்பா இருக்கு. நமக்கு எப்பயுமே வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும் போல இருக்கு, மழை எதுவும் வராது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கும் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக காத்திருக்கு. மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழகத்தின் கடலோர பகுதிகளான தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரத்திலும் செப்டம்பர் 28 முதல், அதாவது அதிலும் குறிப்பாக மாலை இரவுலேருந்து படிப்படியாக நமக்கு மழை பொழிவுங்கிறது கணிசமாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் நாட்கள் போக போக உங்களுக்கு கனமழை தீவிரம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அதுக்கப்புறமா வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், இந்த இரண்டு பகுதிகளை பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். டெல்டா மாவட்டங்களும் இதே போல தான் செப்டம்பர் 28க்கு பிறகுதான் மழை தீவிரம் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மழை வந்து பகுதியான மழையாக இருக்குது. இப்போ ஒரே மாவட்டத்தில் சில இடத்துல மிதமான மழை பதிவாயிருக்கும், சில இடத்துல கனமழையும், சில இடத்துல மழை பெய்யாமலும் இருந்திருக்கும் டெல்டா பகுதிகளில்.
ஆகவே நமக்கு எங்கெங்கெல்லாம் சரி வர டெல்டா மாவட்டங்கள்ல மழை இல்லையோ வரும் நாட்கள், அதிலும் குறிப்பாக அந்த செப்டம்பர் 28லிருந்து படிப்படியாக கணிசமாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ஆரம்பிச்சிரும். சரி, இதே தான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் சொல்ல போறீங்களாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அங்கே தினமுமே மழை இருக்குது. சென்னை பொறுத்த வரைக்கும் தினமும் கனமழை எச்சரிக்கை. ஆகவே நம்ம தென் மாவட்டங்களை போலவே வட தமிழ்நாட்டிலும் இருக்கும்னு எதிர்பார்த்துடாதீங்க. தென் மாவட்டங்களில் இனிமே தான் நமக்கு மழையே கொஞ்சம் ஆரம்பிக்க போகுது. ஆனால் வட தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. அதிலும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் தினந்தோறும் மழை வாய்ப்புகள் இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் காலை நேரங்கள், பகல் நேரங்கள்ல அப்படியே மழையே எதுவும் பெய்யாதது போல இருந்தாலும் மாலை நேரங்களில் நமக்கு கனமழையானது ரொம்ப தீவிரமாக வர ஆரம்பிச்சிடும். கடந்த 24 மணி நேரத்தில் நம்ம பார்த்தோம், மாலை நேரங்களில் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவானது சென்னையில். ஒன்று மாலை நேரங்களில் சில பகுதிகளில் கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். அப்படி இல்லைன்னா இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மழையானது தீவிரமடையும். சென்னையில் மழை முடிவடையலை, தொடர்ந்து மழை காத்திருக்கு. செப்டம்பர் 28 முதல் 30 தேதிகள், அப்புறம் இன்றைக்கும் சில இடங்களில் மழை பொழிவு இருக்கும். அக்டோபர் முதல் வாரத்தில், குறிப்பாக அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை கன முதல் மிக கனமழை புரட்டி போடும். நிறைய பேர் தேதிகள் நீங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லுங்க, அப்போதான் எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. வரும் நாட்கள் அப்படிங்கிறத விட நீங்கள் தேதிகள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. அதனால உங்களுக்கு வரும் நாட்கள் அப்படிங்கிறத விட உங்களுக்கு தேதிகளே நம்ம சொல்லிடுறோம். அக்டோபர் 4லேருந்து 10 வரைக்கும் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். செப்டம்பர் 28, 29, 30 தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் தினந்தோறும் விட்டு விட்டு மழை பகுதியாக கனமழை தீவிரமடையும். அதனால் எல்லா நாளுமே எச்சரிக்கையாக இருங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் அனைத்து நாட்களும் எச்சரிக்கையாக இருங்க. விட்டு விட்டு நமக்கு மழை வந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை நேற்றைய தினங்களில் மழை பொழிவுங்க. இரவு நேரத்தில் ராணிப்பேட்டை, வேலூரில் சரியாகவே மழை வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நேற்றைக்கு சரியாக இரவு நேரங்கள், இரவு 7 மணி அல்லது 8 மணிக்கு பிறகு பரவலாக நமக்கு மழை தீவிரமெல்லாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேலூரில் 9 மணி 10 மணி போல் நிறைய இடங்களில் நமக்கு மழை பதிவானதெல்லாம் பார்த்தோம் நேற்றைய தினங்களில். இன்றைக்கும் அதே போலவே மழை வருமா அப்படின்னா விட்டு விட்டு நமக்கு பகுதியான மழை பொழிவாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு மழை தொடர்ந்து காத்திருக்கு. அதில் வந்து இரவு நேரங்களில் மழை அதிகமாக இருக்குது. உறுதியாக நமக்கு மழை கிடைக்கும். அதனால் மழை வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம்லாம் தேவையே கிடையாது. கண்டிப்பாக மழை உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் மிக மிக உறுதியான கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக காத்திருக்கு அப்படிங்கிறதான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில அக்டோபர் முதல் வாரங்கள் அந்த 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். அது வரைக்கும் விட்டு விட்டு லேசான மழை, மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் கிருஷ்ணகிரியிலும் நமக்கு மழை பதிவானது. நேற்று வந்து சில பகுதிகளில் மழை பதிவாயிருக்கு, சில பகுதிகளில் மழை பெய்யாமல் இருந்திருக்கு. ஆகவே கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் இப்போதைக்கு நமக்கு இந்த செப்டம்பர் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு பகுதியான மழையாக தான் இருக்கும். சில இடங்கள்ல மழை பதிவாயிருக்கும், சில இடங்கள்ல மழை பெய்யாமல் போயிருக்கும். ஆனால் அக்டோபர் முதல் வாரத்தில் வந்து இப்படி பகுதியான மழை அப்படிலாம் இல்லை, மாவட்டம் முழுவதும் கனமழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் விட்டு விட்டு நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நீங்க மழையானது எதிர்பாருங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை இருக்கும். ஆனால் வந்து நமக்கு 24 மணி நேரமும் இந்த பகுதிகளில் வாய்ப்பு இருக்காது. இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல செப்டம்பர் 4ஆம், அதாவது அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை இந்த வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சேலம், கரூர், நாமக்கல்லிலும் பரவலாக ரொம்ப கனமழை தீவிரமாகிறோம். செப்டம்பர் மாதத்தில் நமக்கு சராசரியான மழை பொழிவு அப்படிங்கிறது சேலம், நாமக்கல்ல பதிவாக வாய்ப்பு. அநேக நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் மட்டும் அந்த மிதமான மழை பொழிவானது பதிவாகக்கூடும். திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் தினந்தோறும் கனமழை வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. எல்லா நாளுமே எங்களுக்கு வந்து மழை பெய்யணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தற்போதைக்கு அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. 2 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது ஒரு 3 நாட்களுக்கு ஒரு முறை விட்டு விட்டு பரவலாக ஈரோடு மற்றும் திருப்பூரில் நமக்கு மழை பொழியும். ஒரு சில இடங்களில் நமக்கு மிதமான மழையானது தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். இந்த கோயம்புத்தூருடைய வடக்கு பகுதி, அதுக்கப்புறம் அந்த மலைப்பகுதிகள்லாம் மழை பொழிவு எப்படி இருக்கும்னு சொல்லி கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கமெண்ட்ஸை போட்டிருந்தீங்க. தினந்தோறும் கமெண்ட் அந்த கோயம்புத்தூர்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு மிதமான மழை மட்டும்தான் தொடரும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் பெரிய மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது கோயம்புத்தூரில். வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை தொடரும். நீலகிரி மாவட்டத்தில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம், மலைப்பகுதிகளில் மிதமான மழை தொடரும். தேனி, தென்காசியில் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் பெருசாக மழை இல்லைங்க. லேசான மழையும் மிதமான மழை மட்டும் சில நேரங்களில் அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை போல எதிர்பாருங்க. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.